அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். காலைதோறும் எங்களுக்கு புது கிருபையினாலும் புதிய ஆற்றலினாலும் புதிய பலனாலும் இடைக்கட்டி அப்பா நாள்தோறும் நாள்தோறும் உம்முடைய பேர் இரக்கத்தினால் பேர் அன்பினால் எங்களை வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாளுடைய இறுதி தருணத்தில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கவும் உம்மை அன்பு செய்யவும் ஒரு குடும்பமாய் உமக்கு துதிபாடவும் எங்களை ஒருமித்து சேர்க்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றுவாயாக, நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றுவாயாக, உன் உயிர் உள்ளளவும் நீ ஆண்டவரை போற்றுவாயாக என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு சக்தியோடும் முழு வலிமையோடும் அப்பா நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களை அன்பு செய்து எங்களுக்கு முன்பதாக பாதைகளை விசாலமாக்கி அப்பா எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் நெருக்கடியிலும் சோதனையிலும் வேதனையிலும் தனிமையிலும் வெறுமையிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காய் உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதற்காய் நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்கள் இருதயத்துக்குள் தங்குகிறபடியினால், உம்முடைய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆளுகை செய்கிறபடியினால், நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் சந்திக்கிற மனிதர்களெல்லாம் நீர் எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கிறீர். எதிலுமே குறைவுபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதுவும் குறைவுபடாமல் நீர் நிறைவா நடத்துகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுவதற்காய் நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களும் கொடுத்து நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருப்பதற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் அப்பா. உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையும் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்து அப்பா நாங்கள் உம்மை போல ஒவ்வொரு நாளும் வாழ உம் அன்பில நிலைத்து நிற்க உம்மையே நாங்கள் இந்த உலகத்திற்கு பிரதிபலிக்க அழைப்பு விடுக்கின்றீர். அநேக நேரம் இந்த அழைப்பில் நாங்கள் தவறி விடுகிறோம். உம்மை போல வாழ, உம்மை பிரதிபலிக்க, உம்மை போல நேசிக்க, விட்டு கொடுக்க, மன்னிக்க, அரவணைக்க, தாழ்ச்சியோடும் கனிவோடும் இருக்க நாங்கள் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீ பரிசுத்தராயிருப்பதால் உம்மை எங்களை அழைத்தவராகிய நீர், படைத்தவராகிய நீர் உண்மையுள்ளவராகவும் பரிசுத்தராகவும் இருப்பதால் நாங்களும் அப்படியாகவே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். அநேக நேரம் அப்பா நாங்கள் தவறி விடுகிறோம். எங்கள் சிந்தையில், எங்கள் சொற்களில், எங்கள் உணர்வில், எங்கள் உறவில் நீர் விரும்புகிற நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இல்லாமல் போய்விடுகிறது அப்பா. அந்த உலகத்திற்கேற்ற ஒத்த வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே.
எங்கள் நாவிலும் எங்கள் உதட்டிலும் எங்கள் சிந்தனையிலும் எங்கள் இருதயத்திலும் நாங்கள் தவறிவிடுகிறோம் ஐயா. அப்பா, சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் நாங்கள் வீழ விழுந்து அடிமையாகி அடிமைத்தனத்திற்கு அப்பா நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல மீண்டும் ஒரு விசை எங்களை தாழ்த்தி எங்களை வெறுமையாக்கி உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிடும்படிக்கு, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள் எங்களை மூடி முத்திரையிடும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா அநேக விண்ணப்பங்களோடு வாஞ்சைகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் அப்பா இரக்கத்தோடு கனிவோடு காருண்யத்தோடு நீர் கண்ணோக்கி பார்த்து ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி. அநேக சாட்சிகளை எழும்பு பண்ணுவதற்காக நன்றி அப்பா. தொடர்ந்து கூட அப்பா நீர் பிள்ளைகளுக்கு உம்முடைய பானத்தின் பல கனிகளை திறந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாய் கன்னி மரியாளுடைய மாதத்தில் அப்பா ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலமாக அம்மாவுடைய உடனிருப்பையும் அம்மாவுடைய பரிந்துரையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி தாய் வழியாக நீர் எங்களோடு கூட உடன் பயணிப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவருடைய அடிமை உம் வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரே தாய் கன்னிமரியாவோடு உடன் பயணிக்க எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர். உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுப்பதில் தான் எங்களுக்கு நிறைவு உண்டு, எங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு, எங்களுக்கு சமாதானம் உண்டு என்பதே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் தனி தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக எவ்வளவுதான் பாடுகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் இதோ யோபுவை போல என் மீட்பர் வாழ்கிறார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். என் தோல் இவ்வாறு அழிக்கப்பட்ட பின் நான் சதையோடு இருக்கும் போதே கடவுளை காண்பேன். நானே அவர் என் பக்கத்தில் நிற்க காண்பேன். என் கண்களே காணும் வேறு கண்கள் அல்ல, என் நெஞ்சம் அதற்காக ஏங்குகிறது என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தின் வாஞ்சி அறிக்கையிடுகிற யோபோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. என் மீட்பர், எங்கள் மீட்பர், நீர் உயிரோடு வாழ்கிறீர். எங்கள் பாடுகளின் மத்தியில் எங்களோடு கூட இருக்கிறீர். நாங்கள் கீழே விழும்பொழுது மீண்டும் எங்களை தூக்கி நிறுத்த நீர் எங்களோடு கூட கீழே விழுகிறீர். எங்கள் கண்ணீரில் அப்பா, எங்கள் கவலையின் பாதையில், எங்கள் தனிமையின் பாதையில், எங்கள் வெறுமையின் பாதையில் எங்களுக்கு எல்லாவுமாய் நீர் வருகிறீர். கரம் கொடுத்து எங்களை தூக்கி நிறுத்துகிறீர். ஒரு நொடி பொழுது கூட உமது அன்பை விட்டு உமது இரக்கத்தை விட்டு நாங்கள் விலகி சென்று விடாமல் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள நீர் எங்களை மூடி மறைத்து எங்களை முத்திரையிடுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் பாடுவது போல ஏதோ அப்பா வாழ்வோரின் நாட்டில் நாங்களும் நலன்களை காண்போம், உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். உம்முடைய முகத்தையே நாடுவேன், உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும் என்று சொல்லி வாஞ்சித்து உம்மை வாஞ்சித்து உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து நீரே எங்களுக்கு துணை, எங்கள் மீட்பராகி கடவுளே எங்களை தள்ளி விடாதிரும் என்று சொல்லி அறிக்கையிட்டு மன்றாடி உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா.
நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு என்று சொல்லி சங்கீதக்காரர் உம்மையே பற்றி கொண்டது போல உம்மையே நாங்களும் பற்றி கொண்டிருக்கிறோம். உம்மிலேயே நாங்கள் மன உறுதி கொள்கிறோம். உம்மிலேயே எங்களுடைய உள்ளம் வலிமை பெறுகிறது. உமக்காக காத்திருக்கிற உம் ஜனத்தை நீர் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்க விட மாட்டீர் என்று சொல்லி நம்பி எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய அப்போஸ்தலர்களை இந்த நற்செய்தி வாசகத்துல ஓ இந்த உலகத்திற்கு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து நீர் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் உமக்கு முன்பதாக இருவர் இருவராக அனுப்புகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல எழுபத்தி ரெண்டு பேர்களைப் போல நாங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அனுப்பப்பட்டிருக்கிறோம் ஐயா. இந்த உலகத்திற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மை அறியாமல் இருக்கிற பாவ சேற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இருள் நிறைந்த சூழ்நிலையில் அப்பா அநேக பாடுகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பாவத்திற்கும் சாபத்திற்கும் மரணத்திற்கும் மரண கட்டிற்கும் அடிமையாகி ஆத்துமாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற மக்களின் மத்தியில ஏதோ வெளிச்சமாக ஒளியாக வாழ்வு கொடுக்க ஜீவனை கொடுக்க உம்முடைய அன்பை வெளிப்படுத்த அன்பின் வெளிப்பாடுகளாக வெளி அடையாளங்களாக வாழ எங்களை நீர் அழைப்பு விடுத்திருக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இதோ நீங்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் எந்த மனிதர்களை பார்த்தாலும் அமைதி உண்டாகுக என்று முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புவோர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தைக்குரிய அமைதி அவரிடம் தங்கும், இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பும் என்று சொல்லி அப்பா எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். எப்படி நாங்கள் உம்முடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி வீடு வீடாய் செல்லும் போது எங்களுடைய அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு போராட்டங்களை நாங்கள் சந்திக்கலாம், பல்வேறு நிந்தை அவமானங்களுக்குள் உள்ளாகப்படுத்தலாம். அப்பா நாங்கள் அநேக மனிதர்களால அசிங்கப்படுத்தப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம். ஆனாலும் கூட அப்பா இதோ உம்முடைய பணியை இரக்கத்தோடு உம்மை உம்மை போல காருண்யத்தோடு அன்பு செய்து அரவணைத்து ஒருவரையும் எங்கள் அன்பு கூட்டிலிருந்து தள்ளிவிடாமல் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உம்முடைய அன்பை மட்டுமே கண்முன் கொண்டு உம்முடைய இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பணிவு, அப்பா காருண்யம், கருணை என்று சொல்லி அப்பா உம்முடைய மதிப்பீடுகளை இந்த தேசத்துல இந்த உலகத்துல நாங்கள் வாழ்கிற சமுதாயத்துல நிலைநாட்டக்கூடிய ஒரு வல்லமையான கருவிகளாக நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு மகனையும் மகளையும் தனி தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ஜெபத்திற்கு உம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு பதில் வருவதாக, பரலோகம் திறக்கப்படுவதாக, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்வீராக. உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப எங்களை நீர் நடத்தி கொள்வீராக. எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற அநேக சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், பெற்றோர்கள், உறவுகள் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலையில தனிமையான பாதையில் எல்லாம் இருந்தும் வீடு இருந்தும் அப்பா இதோ வாழ்வதற்கு தேவையான எல்லா பொருளாதார வசதி இருந்தும் அன்பு இல்லாமல் உண்மையான வழிகாட்டுதல் இல்லாமல் அப்பா ஆத்துமாவில் பரிசுத்தத்தை இழந்து போய் அலைகுலைந்து நிற்கிற, நிலை குலைந்து நிற்கிற, அலைகழிக்கப்பட்டு இருக்கிற, விசுவாசத்தில் குறைபாடு உள்ளவர்களாயிருக்கிற என் சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக.
உம்முடைய கரம் வல்லமையாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராய் செயல்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரத்துல ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து அநேக ஜெப விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்துல வைத்து நிற்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய ஆசீர்வாதம் அப்பா பூரணமாய் கண்டடைவார்களாக. உம்முடைய இரக்கம், உம்முடைய பேரன்பு, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் தொடர்ந்து அவர்களை ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சமாதானம் நிலவ ஜெபித்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே அமைதி நிலவ, விட்டு கொடுக்க மன்னிப்பு நிலவ, வைராக்கியமும் வரட்டு கௌரவங்களும் விலக்கி பரிசுத்தமும் தாட்சியும் அன்பும் நிறைந்த சுமூக நிலை சூழ்நிலை உருவாகிற ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அநேக பேருடைய இருதயத்தில் இருக்கிற மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற ஆசைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், கண்ணீர்கள் அப்பா ஒவ்வொன்றினும் துடைத்து களிப்பாய் மாற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.